பிவிசி ஆதார் கார்டை ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆதார் கார்டு அப்படின்றது நம்மளோட தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஆவணம். சில காரணங்களால் உங்களோட ஆதார் கார்டு டேமேஜ் ஆயிருக்கலாம் அல்லது தொலைஞ்சு போயிருக்கலாம். அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் ஆதார் கார்டை ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து லேமினேஷன் பண்ணுறதை விட பிவிசி ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஏன் அப்படின்னா பிவிசி ஆதார் கார்டு குவாலிட்டியாக இருக்கும். மேலும் அதோட சைஸ் வந்து ஸ்மார்ட் கார்டு சைஸில் இருக்கிறதுனால பேக்கெட்லேயோ அல்லது பர்ஸ்லேயோ எடுத்துகிட்டு போக ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிவிசி ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ண எங்கேயும் போக வேண்டிய தேவையில்லை. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். இதுக்காக நீங்கள் ஐம்பது ரூபாய் பே பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது பிவிசி ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது ஐம்பது ரூபாய் பே பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பிவிசி ஆதார் கார்டை போஸ்ட் மூலமாக உங்களோட வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்பிடுவாங்க. இப்போது பிவிசி ஆதார் கார்டை ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு my Aadhaar dot U I D A I dot G O V dot in அப்படின்ற யூஆர்எல்ல டைப் பண்ணுங்க. அல்லது அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் பிவிசி ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆதார் அக்கௌண்ட்டை லாகின் பண்ண தேவையில்லை. அதாவது நீங்கள் ஆதார் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணாமலேயே பிவிசி ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆர்டர் aadhaar pvc card அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா my mobile number is not register அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பர் வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க யூஸ் பண்ற ஏதாவது ஒரு மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்க என்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கான ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதை படிச்சு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்து சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ பிவிசி ஆதார் கார்டுக்கு நீங்க ஐம்பது ரூபாய் பே பண்ணணும். அமௌண்ட்டை பே பண்றதுக்கு இந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து மேக் பேமெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட்டை பே பண்றதுக்கான ஆப்ஷன் வரும். இதுல ஏதாவது ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்க பே பண்ணலாம். இதுல இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்றது. நீங்க கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற ஷோ ஆல் ஆப்ஷன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேன் அண்ட் பே அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல ஜெனரேட் கியூஆர் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு கியூஆர் கோட் ஜெனரேட் ஆகும். இதை ஸ்கேன் பண்ணி பே பண்ணலாம். நீங்க அமௌண்ட்டை பே பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் ரிசிப்டை டவுன்லோட் பண்றதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து எஸ்ஆர்என் நம்பர் இருக்கும். இந்த எஸ்ஆர்என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த எஸ்ஆர்என் நம்பரை யூஸ் பண்ணி தான் ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியும். ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஆதாரோட லாகின் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து check Aadhaar P V C card order status அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட எஸ்ஆர்என் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஆதார் பிவிசி கார்டோட ஸ்டேட்டஸை பார்க்கலாம். இந்த வீடியோவில் பிவிசி ஆதார் கார்டுக்கு ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.